உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு. சொம்பு எடுக்க சொன்னா கம்பு எடுக்கிற, கம்பு எடுக்க சொன்னா சொம்பு எடுக்கிற. உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு.
அதான் காது கேட்காதுன்னு தெரியுதுல. உங்களுக்கு கம்பு வேணா சொம்ப கேட்க வேண்டியதானே, சொம்பு வேணா கம்ப கேட்க வேண்டியதானே. மாத்தி கேட்டா கரெக்டா எடுத்துட்டு வந்துருவல்ல. சும்மா அதை விட்டுட்டு என்னையே திட்டிக்கிட்டு இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு புது gift ஒன்று வந்திருக்கு. ஸ்கூட்டி யார் தெரியுமா வாங்கி கொடுத்தா? நம்ம ஒய்ஃப் தான். ஆக்சுவலாக நம்ம வந்து கல்யாணம் அன்னைக்கு நகை வாங்கி கொடுத்துருந்தோம்ல, அதுக்காக வந்து நமக்கு ஒரு gift அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்போதைக்கு அவங்கள்ட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். சந்தோஷத்தில் வார்த்தையை என்ன பேசணும்னு தெரியலை. அதான் சொல்லுவாங்கல்ல, சந்தோஷமாக இருந்தால் வார்த்தையே வராதுன்னு. அது இப்போ தான் ஃபீல் பண்ணுறேன். என்ன பேசணும்னு தெரியலை. நான் பாட்டுக்கு உளறேன் பாருங்க.
சரி சரி, பேசுனதெல்லாம் போதும். நான் வெளியில போகணும், சாவியை கொடுங்க.
Gift என்னமோ நமக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது அதிகமாக மேடத்துக்கு தான் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த படையப்பா காமெடி இருக்குல்ல, மாப்பிள்ளை என்னமோ இவர் தான், ஆனால் இவர் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு அந்த காமெடி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏய், சாப்பிடலையா நீ?
ஏங்க, நீங்க வேலை பார்க்கறதுக்கு சம்பளம் வாங்குறீங்களா இல்லையா? அந்த மாதிரி நான் சாப்பிட்றதுக்கு சம்பளம் கொடுங்க, நான் சாப்பிட்றேன். சும்மா சும்மா சாப்பிட சொல்லி.
ஓய், உன் பக்கத்துல ஸ்க்ரூ டிரைவர் இருக்கு பாரு, அதை எடுத்து கொடு.
என் பக்கத்துலனா ஒன்றும் இல்லை, உங்க பக்கத்துல இருக்கும், எடுத்துக்கோங்க.
ஏய், உன் பக்கத்துல தான் பார்த்தேன்.
யோ, என் பக்கத்துல இல்லையா? உன் பக்கத்துல நல்லா பாரியா.
ஐயோ.